அன்புள்ள கடக ராசி அன்பர்களே, வணக்கம். சனி வக்ர நிவர்த்தியை பற்றியும் கடக ராசியில் குரு வக்ரம் அடைந்திருக்கிறார், அதனை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இரண்டையும் கலந்துதான் பார்க்க போகிறோம். சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். தடை தாமதங்கள் விலகும், தொழில் வளம் பெருகும். சனியின் மூன்றாம் பார்வை லாபஸ்தானமான ரிஷப ராசிக்கும் ஏழாம் பார்வை மூன்றாம் இடமாகிய கன்னி ராசிக்கும் படுகிறது. லாபஸ்தானமாகிய ரிஷப ராசிக்கு படுவதால் கடின உழைப்புக்கு பின் சிறு ஆதாயம் கிடைக்கும். ஏழாம் பார்வை மூன்றாம் இடமாகிய கன்னி ராசிக்கு படுகிறது. பத்தாம் பார்வையாக ஆறாம் இடமாகிய தனுசு ராசிக்கு ஏற்படுகின்றது. ஆக தொழில் ஸ்தானம் ஓரளவு பரவாயில்லை. உழைப்பு அதிகம். பிறர் வேலையையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டிய அவசியம் தங்களுக்கு உண்டாகிறது. குருவினுடைய கடகராசி சஞ்சாரத்தினால் குரு வக்கரமடைந்து ஜென்மராசியாக உள்ளார். குரு ஐந்தாம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்கிறார். பிள்ளைகளால் புகழ், பெருமை, அந்தஸ்து உயரும். பிள்ளைகள் நல்ல பெயரை தேடிக் கொடுப்பர். பிள்ளைகள் சொன்ன பேச்சை கேட்பர். ஏழாம் பார்வையாக மகர ராசியை பார்ப்பதால் தங்களுக்கு ஓரளவு மனதில் பூரிப்பு உண்டாகும். மகர ராசி தங்களுக்கு கடக ராசிக்கு ஏழாம் இடம். கணவரிடம் அந்யோன்யம் பெருகும், அன்பு பெருகும், உறவு முறை பெருகும். அடுத்து ஒன்பதாம் பார்வையாக மீன ராசியை பார்க்கிறார். சனியை குரு பார்ப்பதால் தொழில் வளம் பெறும். வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்கள் தாராளமாக செல்லலாம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நன்மை. சுறுசுறுப்பாக செயல்படுவீர். நல்ல மருத்துவ சிகிச்சைக்கு பின் நன்மைகள் பெறுவீர். மருத்துவ செலவுகள் குறையும். குடும்பம் பொருளாதாரத்தை பொறுத்தவரை இனிய சம்பவங்கள். குடும்பத்தில் நல்ல சுப நிகழ்வுகள் நடைபெறும். பொருளாதாரம் சிறப்பாக சிறப்பாக இருக்கும். நவீனகரமான பொருட்களை வாங்குவீர்கள். சிலர் வீடு மனை வாங்கலாம். வீடு கட்ட ஆசைப்படுபவர்கள் தாராளமாக வீடு கட்டலாம். வீடு கட்டுவதற்கான பொருளாதார உதவி கிடைக்கும். சுபகாரியங்கள் கைகூடும். கொடுக்கல் வாங்கலில் தரகு, கமிஷன், ஏஜென்சி போன்ற தொழிலில் உள்ளவர்களுக்கு நன்மைகள் பெருகும். அபரிமிதமான நன்மைகள்.
பணப்பெருக்கம் நன்றாக இருக்கும். பெரிய பெரிய மனிதர்களின் நட்புறவு தங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை தொழில் நன்றாக நடைபெறும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் உள்ளவர்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். நன்மைகள் பெருகும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு உண்டாகும். இதுவரை மறுக்கப்பட்ட பதவி உயர்வு கிடைக்கும். இடமாற்றம் உண்டாகும். வேண்டிய இடத்திற்கே இடமாற்றம் உண்டாகும். சிலருக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைக்கலாம். அரசியல் துறையை பொறுத்தவரை நன்மை. கட்சிக்குள் தங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு கிடைக்கலாம். தங்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படும். விவசாயத்தை பொறுத்தவரை நன்மை. விவசாயம் நன்றாக இருக்கும். மகசூல் அதிகரிக்கும். பயிர்கள் செழிக்கும். ஆதாயம் பெருகும். தண்ணீர் பஞ்சம் இல்லை. கலைஞர்களுக்கு நன்மை. கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் முறையாக கிடைக்கும். நல்ல கதை அம்சம் கொண்ட படங்கள் தங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு நன்மை. கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்கும். அந்யோன்யம் பெருகும். குழந்தை ஊட்டி பாக்கியம் உண்டாகும். மாணவ மாணவியர்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட கிரகம் சாதகமாக இருப்பதால் நன்றாக படிப்பர். பெற்றோருக்கும் ஆசிரியருக்கும் நல்ல பெயரை வாங்கி கொடுப்பார்கள். சிலர் உயர்கல்விக்காக வெளிநாடு சென்று வரலாம். கோவிலுக்கு சென்றால் ஸ்ரீ புவனேஸ்வரி அம்மன், முத்துமாரி அம்மன், அங்காள பரமேஸ்வரி அம்மன் இவர்களை வழிபடுங்கள். நன்மைகள் பெருகும். வாழ்க வளமுடன். மங்களம் தங்களுக்கு உண்டாகட்டும்.